வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம் நண்பா. நம்ம மண்டே நைட் ரா பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் ஒரு சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சியெல்லாம் அரங்கேறி இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் Roman Reigns வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிட்டார். ரிட்டர்ன் ஆகி பான் பிரேக்கர் வந்து வெளுத்து எடுத்துட்டாரு. தரமான சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சிருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம Seth Rollins வந்து மாசாக என்ட்ரி ஆகுறாரு. அவரோட டீமோடு வர்றாரு. வந்துட்டு அங்கே முதலாவதாக பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் தான் பேச ஆரம்பிக்கிறான். அவன் என்ன பேசுகிறான்னா பெருமையாக பேசுகிறான். இந்த பிரான் பிரேக்கரை பற்றி பேசுகிறான். இவன் தான் வருங்கால ரெசல்மனியா, வருங்கால WW, future of WW. அதே மாதிரி இந்த சுனாமி இருக்கான்ல பிரான்சன் ரீடு, அவனும் பார்த்தீங்கன்னா இந்த வருங்கால WW வந்து ஆளை படைக்கவாங்க. எங்கள் டீம் தான் பார்த்தீங்கன்னா இந்த WWE பார்த்தோன்னா ஆளை பறந்துருக்குது அப்படின்னு பெருமை பேசிக்கிறான். அதே மாதிரி Roman Reigns எப்போல்லாம் வரானோ அவனுடைய ஷூ வந்து இந்த பிரான்சன் ரீடு வந்து பிடிங்கிடுவான். பிடிங்கி அவங்க வெறுங்கால தான் அனுப்புவான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செத்ரோலையும் பெருமை பேசுகிறான். பெருமை பேசும்போது அங்கே ஜெய் உசோ என்ட்ரி ஆகிறார். என்ட்ரி ஆகிட்டு நிறுத்துங்கடா அவங்க புராண கதையை அப்படின்ட்டு அவர் பேசுகிறாரு. நான் ஆல்ரெடி வந்து பான் பிரேக்கரை 2 டைம் வீழ்த்திருக்கிறேன். ஸோ இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் அவனை நான் மறுபடியும் வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்லும்போது Seth Rollins வந்து பான் பிரேக்கரை வந்து தூண்டி விட்றாரு. தூண்டி விட்டு பார்த்தீங்கன்னா ஜெய் உசோட சண்டை மறுபடியும் நல்ல ஒரு பலவந்தமான சண்டையை வந்து மூட்டி விட்டுறாங்க. மூட்டி விட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் 2 பேருக்குமே வந்து ஒரு மேட்ச் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மண்டே நைட் ராவில் யூஎஸ்கே வெர்சஸ் ராக்வீலுக்கு வந்து மேட்ச் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அந்த மேட்ச் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நடக்கும்போது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்கே வந்து தோத்துட்டு போயிருப்பாங்க ராக்ஸனாட்டை. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ராக்வீல வந்து வின் பண்ணியிருப்பாங்க. வின் பண்ணால் அவங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, போட்டு தாக்குவாங்க. அப்போம்போது நம்ம மாமி வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்கே வந்து காப்பாற்றுவாங்க. காப்பாற்றி அவங்க 2 பேரையும் வெளியில் தள்ளிட்டு நம்ம யூஎஸ்கே வந்து திருப்பி வந்து இந்த மண்டே நைட் ராவில் வந்து காப்பாற்றிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டேஜுக்கு வெளியில் நம்ம நியமிக்கும் குபிக்கி வாரியர்ஸ்க்கும் ஒரு பிரிவினை வந்திருக்கும். அங்கே இஎஸ்கே வந்து கோச்சிட்டு போயிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பெண்டா வராரு மண்டே நைட் ராவுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேவியர் ரூட்டோட ஃபைட் பண்ணுறாரு. ஃபைட் பண்ணி பார்த்தீங்கன்னா கோபி கிங்ஸ்டன் Grayson Waller பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு வெளியில் பெண்டாவுக்கு வந்து டிஸ்டர்ப் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
And
ஆனால் பெண்டா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேரையும் தாக்கிட்டு சேவியர் ரூட்டை வந்து பீட் பண்ணியிருப்பார். ஸோ மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வந்து அவர் இது கிடைத்த வெற்றியாக அவர் நினச்சிருப்பார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் WWE ராவில் வந்து ஒரு வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டு போயிருப்பார் நம்ம பெண்டா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மண்டே நைட் ராவில் நியோமி வராங்க. அவங்க வேர்ல்டு டைட்டிலோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங் நியூஸை வந்து இங்கே இன்னைக்கு கொடுக்குறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த WWEல இடைநிறுத்தமாக நான் வந்து என்னுடைய டைட்டிலை வந்து விட்டு கொடுத்துட்டு போகிறேன். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். ஃபர்தராக வந்து என்னால் விளையாட முடியாது. ஸோ என்னுடைய டைட்டிலை வந்து நான் விட்டுட்டு போகிறேன், பாய் மக்களே அப்படின்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மண்டே நைட் ராவில் பின் பாலர் வர்சஸ் ட்ராகன் லீக்கு ஒரு மேட்ச் போய்கிட்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஏ டீமும் வந்திருக்கிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகன் லீக் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபின் பாலர் தான் வின் பண்ணியிருப்பார். வின் பண்ணிவிட்டு அப்படியே போகாமல் ஜட்ஜ்மெண்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிபிள் ஏ அந்த டிராகன் லீ அவங்கள போட்டு வெளுப்பாங்க. வெளுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் ஸ்டீரியோ டிராகன் லீவை போட்டு பார்த்தீங்கன்னா வெளு வெளுன்னு வெளுப்பார். ஆனால் அங்கே ட்ரிபிள் ஏ டீம் ஒரு மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அடிப்பார். அடித்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை காட்ட நினைப்பார். பட் அங்கே நடந்திருக்காது. அவரையும் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் டீம் வந்து அடித்து அவங்க வந்து அவங்களுடைய பிரிவை வந்து இங்கே இல்லாமல் அவங்களுடைய வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டு போயிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சேமஸ் வந்து பார்த்திங்கன்னா ரூசோவுக்கும் மறுபடியும் ஒரு வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கும். ஜென்ரல் மேனேஜர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் இன் பாரிஸில் வந்து முடி வெட்டிக்கலாம் அப்படின்னு முடிச்சுட்டு போயிருப்பாங்க. அடுத்தபடியாக மண்டே நைட் ரோவில் பார்த்தீங்கன்னா பெக்கி லஞ்ச் வர்சஸ் நெட்டலியா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர் கண்டினல் மேட்ச் போய்கிட்டு இருக்கோம். அந்த சாம்பியனுக்கான மேட்ச் போய்கிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா பெக்கி லஞ்ச் தான் அவங்களுடைய லாகை போட்டு நட்டலியாவை வின் பண்ணியிருப்பாங்க. வின் பண்ணிவிட்டு அப்படியே போயிருக்க மாட்டாங்க. அவங்க நட்டலியா அவங்க டீம் மெம்பரை போட்டு பார்த்தீங்கன்னா அடிப்பாங்க. அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நிக்கி பெல்லா என்ட்ரி ஆகிட்டு அவங்கள வந்து காப்பாற்றிருப்பாங்க. காப்பாற்றிட்டு பெக்கி லஞ்சுக்கு அவங்களுடைய சாட்டை போட்டுட்டு அடுத்து கிளாஸ் இன் பாரிஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான மேட்சை வந்து அங்கே உறுதி செஞ்சுட்டு போயிருப்பாங்க. பெக்கி லஞ்சை வந்து அடித்து தள்ளிட்டு போயிருப்பாங்க. அடுத்ததாக ரா மெயின் ஈவெண்ட்டில் ஜெய் உசோஸ் பான் பிரேக்கர் அவங்களுக்கு மேட்ச்சு ஸ்டார்ட் ஆகிருக்கும். அங்கே இடையில Seth Rollins வந்திருப்பார். வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் உசோவை அட்டாக் பண்ணுவார். அட்டாக் பண்ணிவிட்டு அவங்க வின் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா CM punk வந்துடுவார். CM punk வந்து பார்த்தீங்கன்னா செத்ரோலிலாம் அடிச்சுக்கிருவாங்க. ரெண்டு பேரும் பலமாக தாக்கிடுவாங்க. தாக்கும்போது பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீட் இருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா CM பங்கை தாக்கிடுவான். CM பங்கை ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட டீம் மெம்பர் பார்த்தீங்கன்னா CM பங்கை நிலைகுனியம் வச்சுருவாங்க. அங்கே LA knight கூட வந்திருப்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே எதுவுமே நடந்திருக்காது. அவங்களுடைய டீம் பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடு, பான் பிரேக்கரு ரெண்டு பேருமே சேர்ந்து CM punk, LA knight, Jey Uso எல்லாத்தையுமே பலமாக தாக்க முயற்சிப்பாங்க. ஆனால் அங்கே தலைவன் Roman Reigns வந்து மாசாக திரும்ப என்ட்ரி ஆகிறாரு. என்ட்ரி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்சன் ரீடு, பான் பிரேக்கருக்கு எல்லாத்துக்குமே ஸ்பீரு அவருடைய சூப்பர்மேன் பஞ்சை வந்து போடுறாரு. போட்டு பார்த்தீங்கன்னா அவங்க டீமை வந்து நிலையுனியம் வச்சுட்டாரு. மறுபடியும் நிலையுனியம் வச்சு நம்ம ஜெய் ஊசோவுக்கு வந்து ஒரு வெற்றியை வந்து அங்கே பதிவு செஞ்சு கொடுக்குறாரு. மக்களே, நம்ம ரோமன் ரெயின்ஸின் ஆட்டம் இதோட முடியல மக்களே. அவருடைய ஆட்டம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் இன் பாரிஸில் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்சன் ரீட் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுடைய சோவே திருடிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கும் நம்ம தலைவன் ரோமன் ரெயின்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடை பார்த்து திட்டுவான், திட்டிக்கிட்டே இருப்பான். திட்டிட்டு பார்த்தீங்கன்னா வா உன்னைய கிளாஸ் இன் பாரிஸில் வந்து வச்சு செய்கிறேன், ஸோ உன்னுடைய ஆட்டம் வந்து அங்கே நான் உன்னுடைய கதையெல்லாம் அங்கே முடிக்கிறேன், என்னுடைய வெறித்தனத்தை எல்லாம் நீ அங்கே பார்ப்ப, ஸோ உன்னை வச்சு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி மிரட்டி விட்ருப்பாரு ரோமன் ரெயின்ஜினை நம்ம பிரான்சன் ரீடை. நன்றி மக்களே, நம்ம வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம வீடியோவை தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, உங்கள் ஆதரவு முக்கியம்.